வணக்கம். ectra TV வழங்கும் பங்கு சந்தை 5 மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து nifty யை பற்றிய பிக் பிக்சர் intraday சார்ட்டை நம்ம வரைபடம் மூலமாக தொடர்ந்து பார்க்குறோம். அந்த மாதிரி பார்க்கலாம். ஆக nifty சார்ட்டுக்கு போகிறோம். nifty சார்ட்டை பொறுத்த வரைக்கும் சென்ற வாரம் அப்படி பார்க்கும்போது வியாழக்கிழமை ஒரு பெரிய இறக்கம் வந்ததை பார்த்தோம். இந்த பிக் ஃபால் அப்படின்றது இந்த கேப் அப் முறையில் துவங்கி கீழ் நோக்கி இறங்கியதை நம்ம கேப் அப் கேப் டவுனில் தொடர்ந்து விளக்கி சொல்லிக்கிட்டே வரோம். அடுத்ததாக பார்க்கும்போது இந்த இடத்துல ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு பாட்டம் ஃபார்மேஷன்ஸ் நடக்கதான் சொல்லியிருந்தேன் நான். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரவுண்டிங் பாட்டம் ஃபார்மேஷன்ஸ் நடந்த பிறகு இன்னைக்கு அந்த பாட்டத்தை அடிப்படையாக எடுத்துக்கொண்டு மேல் நோக்கி நகர்ந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போதைக்கு அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமான ஒரு அதனுடைய resistance லெவல் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இப்போதைக்கு மேலே அப்படின்றது வந்து இந்த 8830 8830 அப்படின்றது முக்கியமான ஒரு தடைநிலையாக இருக்குது. ஆதரவு நிலை அப்படின்னு பார்க்கும்போது 8720 எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு ப்ராட் ரேஞ்சாக நம்ம எடுத்துக்க முடியும். இந்த ப்ராட் ரேஞ்சில் இன்னும் கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் போய் நம்ம பார்க்கும் பொழுது இதனுடைய ஒரு முக்கியமான எல்லையாக நம்ம எதை எடுக்கலாம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட இதனுடைய support லெவல் அப்படின்றது இந்த இடத்துல வருது. கிட்டத்தட்ட இது வந்து 8750 என்பது முக்கியமான ஒரு support லெவலாகும். மேலே அப்படின்னு எடுத்தீங்கன்னா 8800 கூட எடுத்துக்கலாம். ஸோ இந்த 50 புள்ளிகள் இடையே தற்போது நகர்ந்து கொண்டிருப்பதாக எடுத்துக்கலாம். 8750 8800 முக்கியமானதாக காட்ட போகிறேன். இப்போதைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 8750 அப்படின்ற ஒரு எல்லையை நான் காட்டுறேன். 8750 அப்படின்ற புள்ளி எங்கே வரும் அப்படின்னு சொன்னால் இந்த இடம் support லெவல் 8750 அப்படின்ற எல்லை நமக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது. மேலே ரெசிஸ்டன்ஸாக அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்த நம்ம எடுத்துக்கலாம். அதாவது 8800ன்றது இந்த எல்லைகளை வச்சு தான் தற்போது நகர்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்பரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, உங்களுடைய கமெண்ட்ஸையும் லைக்ஸையும் போடுங்க. நன்றி.